பரம ரகசியங்களை அவிழ்த்து விட்டார் பிள்ளையானின் சாரதி. பெரும் கடத்தல் சம்பவங்கள், கொலைகள் தொடர்பில் திடுக்கிடும் தகவல்கள். அடுத்ததாக மாட்டிக்கொண்டார் கருணா. ரணிலை மாட்டிவிட்டாரா பிள்ளையான்? முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அவசர அழைப்பாணை. தலையிடியில் ranil. இன்றைய விசாரணைகளில் பிள்ளையான் கூறிய பரபரப்பு வாக்குமூலம். ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய தகவல் பிள்ளையானிடம். சற்று முன் அம்பலப்படுத்திய பிமல். கொழும்பு பரபரப்பில் மாட்டிக்கொண்ட மைத்திரி சிஐடியில் இருந்து பல மணி நேரத்துக்கு பின்னர் வெளியேறிய பரிதாபம். ஜஹ்ரான் தங்கியிருந்த கோட்டல் அறைக்குள் தாக்குதலுக்கு முன் தங்கியிருந்த மர்ம நபர்கள் யார்? ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நாளில் பெரும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். வீட்டில் ஸ்ரீதரன் இருக்கும் வரை வீட்டிற்கே வாக்களிப்போம். பிரச்சார கூட்டத்தில் உறுதியெடுத்த இளைஞர்கள். பிள்ளையானால் கடும் கவலையில் நாமல், நக்கல் விடும் அமைச்சரவை பேச்சாளர். பிள்ளையானுடன் ranil தொடர்பு கொள்ள முயன்றது ஏன்? ranil தரப்பில் இருந்து வெளியிடப்பட்ட செய்தியால் அடுத்த சிக்கல். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் சங்கம் பெருமையுடன் நடாத்திய நடைபவனி. சிறிது நேரம் ஸ்தம்பித்த யாழ் மண். புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆதரவு. இலங்கையில் வீட்டில் கஞ்சா வளர்த்த மருத்துவர் வசமாக சிக்கிய பரிதாபம். வெளிவந்த காரணம். வடமாகாணத்தின் கல்வியில் இன்றைய நிலை. கல்வி அமைச்சின் முக்கிய தகவல்களை அவிழ்த்துவிட்ட பிரதமர். பேரிடியில் பெற்றோர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தமிழர் தாயகத்தில் கண்ணீர் மல்க உறவுகள் நினைவேந்தல். பரிசுத்த பாப்பரசர் போப் பிரான்சிஸ் காலமானார். வத்திக்கான் அறிக்கை. பாப்பரசரின் மறைவுக்கு ஜனாதிபதி anura இரங்கல். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சாரதியிடமிருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கடந்த பதினேழாம் தேதி பிள்ளையானின் சாரதியாக செயற்பட்ட நபர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வாழைச்சேனையைச் சேர்ந்த நாற்பத்தொரு வயதான சாரதி தற்போது போலீஸ் தடுப்பு காவலின் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த குற்றம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கடந்த எட்டாம் தேதி மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட அவரையும் சாரதியையும் விசாரித்ததன் மூலம் பல முக்கிய தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பிள்ளையானும் கருணாவும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த பின்னர் உருவாக்கப்பட்ட டிஎம்பிபி குழுவினர் இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். கருணா பிள்ளையான் தலைமையிலான குழுவின் செயற்பட்ட உறுப்பினர்கள் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபட்டனர். அவ்வாறானவர்கள் சுதந்திரமாக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டார். இந்த கடத்தல் டிஎம்பிபியின் வேலை என்று அப்போது கூறப்பட்டது.
இந்த கடத்தல் குறித்து ஆரம்பத்தில் முறையான விசாரணை நடத்தப்படவில்லை என்றாலும் சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் விசாரணை முறையாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலில் கைது செய்யப்பட்ட நபர் pillayan. பின்னர் அவரின் சாரதி குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச்செயலில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்குரிய விசாரணைகள் நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது. எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசாநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக மாகாண சபையூடாக வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாவை காசோலையாக பெற்று அதை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதேவேளை ranil விக்ரமசிங்க கடந்த பத்தாம் தேதி சாமர சம்பத் தசாநாயக்கவின் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இந்நிலையில் இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்வதற்காக எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு ranil விக்ரமசிங்கவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தினத்தன்று நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்புகளுக்கு கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கும் தொடர்பு இருப்பதாக தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். இந்த தாக்குதல் அரசாங்கத்தோடு தொடர்புடைய சில நிறுவனங்களின் உயர்மட்ட பங்களிப்புடன் இடம்பெற்றுள்ளதாகவும் தற்போது தெளிவாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அந்த தாக்குதல் தொடர்பில் சந்தேகமுள்ள குழுக்கள் அந்த தாக்குதலுக்கு பின்னர் நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். மேலும் அந்த தாக்குதல் தொடர்பான சாட்சியங்களை அழிக்கவும் மறைக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கடந்த இரண்டு வாரங்களில் வெளிவந்த விசேட புதிய தகவல்கள் மூலம் ஈஸ்டர் தாக்குதலை வழிநடத்தியவர்களை வெளிப்படுத்த முடியும் என்றும் அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். அரசியல்வாதிகள் உட்பட பல நபர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கியமை தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார். அதன்படி பல மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஜஹ்ரான் தங்கியிருந்த ஷங்கரிலா நட்சத்திர கோட்டல் அறையில் அதற்கு முன்னர் யார் தங்கியிருந்தார்கள் என பதிவு செய்யப்படாமல் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். ஊழலற்ற அரசாங்கம் என்று கருத்துரைக்கும் ஜனாதிபதி இந்த விடயங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தினார். மேலும் மக்களை அச்சுறுத்தி வாக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டினார். கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் கருத்துரைத்த ஜனாதிபதி தற்போது மாறுபட்ட கருத்தை வெளியிடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
வீட்டில் ஸ்ரீதரன் இருக்கும் வரை வீட்டிற்கே வாக்களிப்போம். யாழில் ஸ்ரீதரன் பிரச்சார கூட்டத்தில் பல இளைஞர்கள் பகிரங்கமாக தெரிவித்தனர். இலங்கையில் உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஸ்ரீதரன் இருக்கும் வரை வீட்டிற்கே வாக்களிப்போம் என ஸ்ரீதரன் எம்பிக்கு யாழில் இளைஞர்கள் உறுதிமொழி அளித்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் pillayan தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கவலையடைவதற்கு காரணம் உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அதை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் விசாரணைக்குழு உரிய முறையில் விசாரணைகளை நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்கம் என்ற அடிப்படையில் அதற்கான வசதிகளை மாத்திரம் தங்கள் தரப்பு வழங்குவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமாதிபரால் நீதிமன்றில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றினூடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். அத்துடன் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலோடு தொடர்புடைய சரியான சந்தேக நபர்களை கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறுகின்ற போது உதய கம்மன்பில, ranil விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ஷ மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதற்றமடைவது தொடர்பில் நமக்கு எவ்வித ஆச்சரியமும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். தனது அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருந்த ஒருவரை திடீரென்று கைது செய்தால் அது தொடர்பில் அவரிடம் விசாரிக்க வேண்டிய பொறுப்பு ranil விக்ரமசிங்கவிடம் இருந்த காரணத்தால் அவர் தொடர்பு கொள்ள முயன்றதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்தார். கேகாலையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், pillayan திடீரென்று காவலில் எடுக்கப்பட்ட போது அவரை பற்றி விசாரிப்பதற்கு நமக்கு பொறுப்பு இருக்கிறது. அதனால் தான் ranil விக்ரமசிங்க அந்த பொறுப்பை மட்டும் நிறைவேற்ற முயன்றார். இதற்கு வேறு எந்த காரணமும் இல்லை. மேலும் முன்னாள் ஜனாதிபதியை குற்றப்புலனாய்வுத்துறை அழைத்து பிள்ளையானோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயன்றதற்கான காரணத்தை விசாரிக்க வேண்டும் என்றும் தலதா வேண்டுகோள் விடுத்தார். இதில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. முன்பு பட்டலந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். இப்போது இந்த தொலைபேசி அழைப்பை பற்றி பேசுகிறார்கள். மேலும் சாமர சம்பத் தசாநாயக தொடர்பாக ranil கருத்து தெரிவித்தமை குறித்து வாக்குமூலம் பதிவு செய்ய விரும்புகிறார்கள். நாங்கள் இவற்றை எதிர்கொள்ள தயார். நாங்கள் எதையும் மறைக்கவில்லை, மறைந்து கொள்ளவும் இல்லை. மற்றவர்களாலும் மறைக்க முடியாது. இவ்வாறு தலதா மேலும் தெரிவித்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தல் தொடர்பில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் pillayan ஏப்ரல் ஒன்பது அன்று மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்ட தொண்ணூறு நாள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் பெருமையுடன் முன்னெடுக்கும் வேரில் இருந்து விழுது வரை ஒன்றிணையும் பொன்விழா சங்கமத்தை முன்னிட்டு நடைபவனி இன்று இடம்பெற்றது. உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பேரணி மற்றும் நடைபவனி மேற்கொள்ள தடை விதித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக நுழைவாயிலில் போலீசார் குவிக்கப்பட்டனர். இதையடுத்து தேர்தல் சார்ந்த நடைபவனி அல்ல என்று போலீசாருக்கு ஏற்பாட்டாளர்கள் தெளிவுபடுத்திய நிலையில் வேட்பாளர்களாக போட்டியிடுபவர்கள் நடைபவனியில் பங்கேற்க முடியாது என்ற நிபந்தனையுடன் நடைபவனி இடம்பெற்றது. பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கம் முன்பாக ஆரம்பித்த நடைபவனி பிரதான நுழைவாயிலூடாக சென்று பல்கலைக்கழக விஞ்ஞான பீட நுழைவாயிலூடாக மீண்டும் கலைப்பீடத்தை வந்தடைந்தது. நடைபவனியில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜா, பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சி ரகுராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் சங்க நிர்வாகிகள், பல்கலைக்கழக பழைய மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
வீட்டில் கஞ்சா செடிகளை வளர்த்ததற்காக மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பண்டாரவள கொஸ்லந்த பகுதியில் உள்ள மருத்துவ அதிகாரி ஒருவர் இவ்வாறு கைதாகியுள்ளார். பண்டாரவளை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் நடத்தப்பட்ட சோதனையின் போது இது நடைபெற்றுள்ளது. மருத்துவரின் வீட்டில் சுமார் நான்கு அடி உயரமுள்ள பதினான்கு கஞ்சா மரங்கள் காணப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள மருத்துவர் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமாகாணத்தின் கல்வி இன்று பாதிப்படைந்து கீழ்நிலையில் உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். ஆசிரியர் பற்றாக்குறை, வளப்பற்றாக்குறை என்பது நாடு முழுவதும் இருந்தாலும் வடக்கில் கூடுதலாக உள்ளது என்று பிரதமர் சுட்டிக்காட்டினார். வவுனியாவுக்கு நேற்று விஜயம் செய்தவர் உக்குளாங்குளம் பகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டார். எங்கள் பிள்ளைகளின் கல்வியை அபிவிருத்தி செய்ய வேண்டும். கிராமங்களில் உள்ள சிறிய வீதிகள் திருத்தப்பட வேண்டும். இந்த வவுனியா மாவட்டம் பெரிய நகரமாக உள்ளது. அதன் உட்கட்டமைப்பு வசதிகளை விருத்தி செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் உல்லாச பிரயாணிகளை இங்கு வரவைக்க வேண்டிய முறைமை நாம் உருவாக்குவோம். எனவே அரசாங்கத்துக்கு பொருத்தமான எங்களுடன் இணைந்து செயற்படக்கூடிய சபைகளை மக்கள் உருவாக்க வேண்டும். அதன் மூலம் கிராமங்களுக்கு விரைவான அபிவிருத்தியை கொண்டு வர முடியும். கடந்த காலங்களில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் தற்போது பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வழமையாக தாங்கள் கை கொண்டது போல மீண்டும் இனவாதத்தை கைகளில் எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் ஆறாவது ஆண்டு நிகழ்வு இன்றைய தினம் உறவினர்களின் நினைவேந்தலுடன் தமிழர் தாயகமெங்கும் இடம்பெற்றது. இதன்படி மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பின் போது உயிரிழந்த உறவுகளுக்கான நினைவஞ்சலி ஆராதனைகள் உயிரிழந்த உறவுகள் கண்ணீர் மல்க அதில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு பிள்ளையாரடியில் உள்ள சியோன் தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பின் போது உயிரிழந்த உறவுகளின் ஆத்ம சாந்திக்காகவும் வழிபாடு ஆராதனைகள் ஆலய பிரதம போதகர் ரோஷான் மகேசன் தலைமையில் இடம்பெற்றது. இதேவேளை யாழ்ப்பாணத்திலும் மற்றும் கொழும்பிலும் இவ்வாறு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பிலான நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் காலமானதாக வத்திக்கான் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. புனித பாப்பரசர் பிரான்சிஸ் திங்கட்கிழமை காலை இன்று காலமானார். இவ்வாறு வத்திக்கான் கேமர்லங்கோ கார்டினல் கெவின் ஃபெரல் அறிவித்தார். இன்று காலை ஏழு முப்பத்தைந்து மணிக்கு ரோம் பிஷப் பிரான்சிஸ் தந்தையின் வீட்டிற்கு திரும்பினார். சுவாச கோளாறு காரணமாக ஒரு மாதத்துக்கு மேலாக வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன்பின் குணமடைந்து அவர் இல்லம் திரும்பினார். நேற்று வத்திக்கானில் உள்ள புனித பீட்டர் பெசிலிக்காவில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு ஆராதனையிலும் அவர் பங்கேற்றிருந்தார். பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவுக்கு உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் பாப்பரசரின் மறைவு உலக வாழ் கத்தோலிக்க மக்களிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் புனித பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு ஜனாதிபதி anura திசாநாயக்க தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இடுவதன் மூலம் ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாவது: புனித பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவுக்கு இலங்கை மக்கள் சார்பில் தன்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதி, இரக்கம் மற்றும் மனிதநேயம் மீதான அவரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உலகில் ஒரு அழியாத அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி தன்னுடைய பதிவின் போது குறிப்பிட்டுள்ளார். பரம ரகசியங்களை அவிழ்த்துவிட்டார் பிள்ளையானின் சாரதி. பெரும் கடத்தல் சம்பவங்கள், கொலைகள் தொடர்பில் திடுக்கிடும் தகவல்கள். அடுத்ததாக மாட்டிக்கொண்டார் கருணா. ரணிலை மாட்டிவிட்டாரா பிள்ளையான்? முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அவசர அழைப்பாணை. தலையிடியில் ranil. இன்றைய விசாரணைகளில் pillayan கூறிய பரபரப்பு வாக்குமூலம். ஈஸ்டர் தாக்குதலின் முக்கிய தகவல் பிள்ளையானிடம் சற்று முன் அம்பலப்படுத்திய பிமல். கொழும்பு பரபரப்பில் மாட்டிக்கொண்ட மைத்திரி சிஐடியில் இருந்து பல மணி நேரத்துக்கு பின்னர் வெளியேறிய பரிதாபம். ஜஹ்ரான் தங்கியிருந்த கோட்டல் அறைக்குள் தாக்குதலுக்கு முன் தங்கியிருந்த மர்ம நபர்கள் யார்? ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நாளில் பெரும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். வீட்டில் ஸ்ரீதரன் இருக்கும் வரை வீட்டிற்கே வாக்களிப்போம். பிரச்சார கூட்டத்தில் உறுதியெடுத்த இளைஞர்கள். பிள்ளையானால் கடும் கவலையில் நாமல், நக்கல் விடும் அமைச்சரவை பேச்சாளர். பிள்ளையானுடன் ranil தொடர்பு கொள்ள முயன்றது ஏன்? ranil தரப்பில் இருந்து வெளியிடப்பட்ட செய்தியால் அடுத்த சிக்கல். யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் சங்கம் பெருமையுடன் நடாத்திய நடைபவனி. சிறிது நேரம் ஸ்தம்பித்த யாழ் மண். புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆதரவு. இலங்கையில் வீட்டில் கஞ்சா வளர்த்த மருத்துவர் வசமாக சிக்கிய பரிதாபம். வெளிவந்த காரணம். வடமாகாணத்தின் கல்வியில் இன்றைய நிலை. கல்வி அமைச்சின் முக்கிய தகவல்களை அவிழ்த்துவிட்ட பிரதமர். பேரிடியில் பெற்றோர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தமிழர் தாயகத்தில் கண்ணீர் மல்க உறவுகள் நினைவேந்தல். பரிசுத்த பாப்பரசர் போப் பிரான்சிஸ் காலமானார். வத்திக்கான் அறிக்கை. பாப்பரசரின் மறைவுக்கு ஜனாதிபதி anura இரங்கல்.